ஒரு காலத்தில், மிகவும் பழமையான காலத்தில், எகிப்து எனப்படும் ஒரு தூரத்தில் ஒரு முக்கியமான மனிதர் வாழ்ந்தார். அவர் ஒரு அரசர். எல்லாரும் அவருடைய சொற்களைக் கேட்க வேண்டும். அவரை பரவோ என்று அழைத்தனர். ஆனால் பரவோ நல்லவரல்ல. அவர் தன்னுடைய நாட்டில் வாழும் மக்களுக்கு மகிழ்ச்சி வேண்டாம் என்று நினைத்தார். நீங்கள் இப்போது மகிழ்ச்சியாக இருந்தாலே போதும், அவருக்கு பிடிக்காது. ஏனெனில் அவர் எல்லா மகிழ்ச்சியையும் தனக்கே வைத்துக் கொள்ள விரும்பினார். ஒரு நாள் பரவோ ஒரு கொடூரமான முடிவெடுத்தார். அவர் கூறினார், இந்த நாட்டில் பிறக்கும் எல்லா ஆண் குழந்தைகளையும் நதிக்குள் வீசிவிட வேண்டும். அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடாது. இந்தச் செய்தி மக்களை மிகவும் வருத்தமடையச் செய்தது. தயவுள்ள தேவனை நம்பும் மக்கள் வலியோடு கூவினர், ஓ தேவனே, தயவு செய்து எங்களை காப்பாற்றும். பரவோ எங்களை மிகவும் வலிக்கச் செய்கிறார். அவர் எங்கள் குழந்தைகளை காயப்படுத்த விரும்புகிறார். ஒரு மாலை ஒரு பெண் பிழை போடுவதில் பிஸியாக இருந்தார். அவர் ஒரு மேடையை நெய்து வைத்திருந்தார், உட்கார ஒரு இடம் செய்ய. அந்த நேரம் அவருடைய வயிற்றில் சிறிய ஓர் உதைப்பட்டு அதிர்ந்தது. பின்னர் இன்னொன்று, மேலும் இன்னொன்று. அவர் தனது வேலை நிறுத்தி கைகளை பார்த்தார். அவருக்கு ஒரு குழந்தை வரப்போகிறாள் என்பது தெரிந்தது. ஒரு ஆண் குழந்தை. அவரை தன் கைகளில் பிடித்துக் கொள்கிற கற்பனை அவளுக்கு பெரும் மகிழ்ச்சி கொடுத்தது. ஆனால் பரவோ கூறியதை அவர் மறக்கவில்லை. அவன் கண்டுபிடித்தால் என்ன ஆகும்? அவள் வாய்ப்பு எடுக்க முடியவில்லை. அவள் ஆண் குழந்தையை பெற்ற பிறகு அவளை அணைத்து பிடித்து பாடினாள். ஓ, என் பாசக் குழந்தையே, நீ வந்ததற்கு நான் மகிழ்ச்சியடைகிறேன். ஆனால் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உனது வாழ்க்கைக்கு ஆபத்து இருக்கலாம். நாட்கள் சென்றன. குழந்தை சிரித்தது. வளருமளவுக்கு வந்தது. அவள் சிரிப்பைக் கேட்டு மகிழ்ந்தாலும் அவள் அறிவார், அவளை மறைத்து வைக்க முடியாது. பரவோ அறிந்து கொண்டால் அவளது வீட்டுக்கு படைகளை அனுப்புவார். அவள் ஒரு கடினமான முடிவெடுத்தாள். அவளது மகனை நதியின் கையில் ஒப்படைக்கத் தயாரானாள். அவள் மென்மையான புல்வெளிகளால் ஒரு தொட்டியைச் செய்தாள். அதனுள் மென்மையான துணிகளும் கனமான போர்வைகளும் போட்டாள். பிறகு குழந்தையை அத்தொட்டிக்குள் வைத்து ஒரு அழகான காலை யாரும் காணாத போது அதனை நதிக்குள் விட்டாள். தொட்டி மெதுவாக நீரில் மிதந்து சென்றது. தொட்டியின் வழியே தண்ணீர் மீதான இலைகள், தும்பிகள், தவளைகள், நீண்ட புல்கள். அதே நேரம் பரவோவின் மகள் நதிக்கரையைச் சுற்றிச் சென்றாள். அவள் அழகான சிப்பிகள் மற்றும் கற்களை திரட்ட நதிக்கு வருவாள். அவள் தந்தையைப் போல இல்லை. அவள் நலமுள்ளவள், தூய உள்ளம் கொண்டவள். அவள் நடக்கும்போது ஒரு மென்மையான சத்தம் கேட்டது. வா.
வா, வா. அவள் சுற்றி பார்த்தாள். இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது? அவள் அதிசயமாகக் கண்டாள். நதியில் ஒரு தொட்டி. அவள் அதனை எடுத்தாள். மெதுவாகத் திறந்தாள். அதனுள் அவள் பார்த்தது தன் வாழ்க்கையில் பார்த்த அழகான குழந்தை. அவனுடைய கன்னங்கள் சிவப்பாக இருந்தன. அவனுடைய உதடுகள் தோட்டத்தில் ஷவ்வும் மலர்களைப் போல சிவப்பு. அவள் அவனை அன்போடு அணைத்துக் கூறினாள். ஓ சிறியவனே, நீ இங்கே தனியாக இருக்கிறாய். பயப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுவேன். அவள் அவனை அரண்மனைக்குத் திரும்பக் கொண்டு போனாள். மென்மையான படுக்கை அமைக்கச் சொன்னாள். அவனுக்குப் பெயரிட்டாள் மோசே, மோசஸ். ஏனெனில் அவள் அவனை நீரில் இருந்து எடுத்தாள். பரவோவின் மகள் மோசேவை தன் மகனைப் போல் நேசித்தாள். அவள் அவனுடன் விளையாடினாள், பாடல்கள் பாடினாள், கதைகள் சொன்னாள். அவன் அரண்மனையில் வளமான பாசத்துடன் வளர்ந்தான். ஆனால் அவனுடைய உள்ளத்தில் ஏதோ புலம்பல் இருந்தது. அவன் உணர்ந்தான், நான் இங்கு சேராதவனாக உணர்கிறேன். அவன் உண்மையான அம்மாவையும் அப்பாவையும் தேட விரும்பினான். தன் உண்மையான குடும்பத்தையும் வீட்டையும் தெரிந்து கொள்ள விரும்பினான். மோசே வளர்ந்து ஒரு வலிமையான புத்திசாலி இளைஞனானான். அவன் நண்பர்களுக்கு எப்போதும் உதவினான். நல்லதுக்காக எப்போதும் நிலைத்தான். ஒருநாள் மோசே நதிக்கரையில் நடக்கும்போது சிலர் ஒரு எபிரேயனை அடிக்கும் காட்சியைப் பார்த்தான். அவன் மிகவும் கோபமடைந்தான். அவன் கேட்டான், ஏன் அவரை அடிக்கிறீர்கள்? அவர்கள் கூறினர், பரவோ கூறுவதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். அவன் எபிரேய மக்களை அடிமைகளாகவே விரும்புகிறான். அந்த தருணம் மோசே ஒரு பெரிய முடிவின் முன்னிலை அடைந்தான். அவன் மற்றொருவரின் வேதனையைக் கண்டான், உதவ முனைந்தான். ஆனால் விஷயங்கள் தவறாகப் போனது. மோசே மிகவும் தொலைவிற்கு ஓடிச் சென்றான். ஆனால் அவன் உள்ளம் மட்டும் சொன்னது, நான் இங்கு சேர்ந்தவனல்ல, என் மக்கள் வேதனையில் வாழ்கிறார்கள். அவன் எங்கு செல்வான்? இன்னும் தேவன் அவனுடன் இருப்பாரா? கவலைப்படாதே சின்ன கனவுக்குரியவனே. நாம் ஓடியாலும் கூட தேவன் எப்போதும் நம்மை விட்டுவிடுவதில்லை. இனிய கனவுகள் காண்க. இந்தக் கதை நாளை இரவும் தொடரும்.